الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه قال: كان قرام لعائشة رضي الله عنها سترت به جانب بيتها، فقال النبي صلى الله عليه وسلم: أميطي عنا قرامك هذا فإنه لا تزال تصاويره تعرض لي في صلاتي. رواه البخاري. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது இல்லத்தின் ஒரு ஓரத்தில் ஓவியம் படை வரை வரைக்கப்பட்ட மெல்லிய திரை சீலை ஒன்று இருந்தது. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனது இந்த திரை சீலையை எம்மை விட்டும் அகற்றிவிடு, ஏனெனில் தொழுகையில் அதன் சித்திரங்கள் ஓவியங்கள் என் முன் வந்து குறுக்கிட்டுக் கொண்டே இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையில் உள்ளச்சத்துடன் தொழுவது பற்றிய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அறையில் ஒரு கர்டன் இருந்தது. ஒரு நம்முடைய வாசலில் அல்லது நம்முடைய கதவுகளில் நாம வைக்கக்கூடிய ஸ்கிரீன் இருந்தது. அந்த ஸ்கிரீன்ல வந்து ஓவியங்களும் படங்களும் வரைக்கப்பட்டிருந்தன, பிக்சர்ஸ் இருந்தது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் பொழுது அதற்கு முன்னாடி வந்து குறுக்கே இருந்ததுனால தொழுகையுடைய கவனம் குறை, திசை திரும்பக்கூடிய நிலைமை ஏற்பட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அமீத்து அன்னி ஹாதா, இந்த இந்த கர்டனை நீங்க என்ன செய்யுங்க, என்னை விட்டு நீங்க அகற்றுங்க, ஏனென்றால் இது என்னை தொழுகையில் இருந்து என்னை டைவர்ட் செய்கின்றது, திசை திருப்புகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய பாடம் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய வீட்டில் நாம் கர்டன் அல்லது ஸ்கிரீன் ஏதாவது பயன்படுத்துகின்றோம் என்றால் அதில் உருவங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், அல்லது சில ஓவியங்கள் அதை வரையப்பட்டிருந்தென்றால் அப்படிப்பட்ட ஸ்கிரீனை நாம பயன்படுத்தக்கூடாது. அதே போல எந்த ஒரு விஷயமும் தொழுகையை நாம் தொழுகும் பொழுது அதற்கு முன்னால் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தொழுகையில திசை திருப்பக்கூடிய நிலைமை ஏற்படும் என்றால் அதை நாம் முன்னால் அகற்றிவிட வேண்டும். இந்த ஹதீஸில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக. ஏனென்றால் நாம் திரும்பவும் நாம் சொல்லக்கூடியது, தொழுகையில கவனத்துடன் நாம் உள்ளத்துடன் கவனத்துடன் நாம் தொழுக வேண்டும். நான் சொல்லக்கூடிய வார்த்தை, நாம் ஓதக்கூடிய துஆக்கள், இதையெல்லாம் நாம் உணர்ந்து ஓத வேண்டும். அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் முன்னால் நிற்கின்றேன், அவனிடம் உரையாடுகின்றேன் என்ற உணர்வுடன் நாம் செய்வதனால் எந்த ஒரு விஷயமும் நம்மை திசை திருப்பக்கூடிய விஷயத்தை நாம முன்கூட்டி அகற்றிவிட வேண்டும். அதற்கு பிறகு இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு ஹதீஸ்களை நாம் பார்த்து இந்த தலைப்பை நாம் முடித்துக் கொள்ளலாம்.
நபிகள் ஜாபிர் ஜாபிர் சமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم لينتهين أقوام يعرف يرفعون أبصارهم إلى السماء في الصلاة أو لا ترجع إليهم رواه مسلم. தொழுகையில் தங்களது பார்வையை வானத்தின் பால் உயர்த்தும் மக்கள் தொழுகையில் தங்களது பார்வையை வானத்தின் பால் உயர்த்தும் மக்கள் அதை தவிர்த்து கொள்ளட்டும், இல்லையெனில் அவர்களது பார்வை மறுபடியும் அவர்களிடம் திரும்பி வராமல் போகக்கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம், தொழுகும் பொழுது நாம் மேலே கீழே இங்கு அங்கு என்று நம்முடைய பார்வைகளை நாம் என்ன செய்யக்கூடாது, பார்த்து கொண்டிருக்க கூடாது. மாறாக முன்கூட்டியே நாம் பார்த்தோம், தொழுகையில் இருக்கும் பொழுது நம்முடைய பார்வை சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்தில்தான் நாம் பார்வையை நாம் பார்க்க வேண்டும். இங்கு மேலே கீழே என்று பார்க்கும், மேலே என பார்த்து கொண்டு இங்கு அங்கு என்று நம்முடைய பார்வைகளை நாம திருப்பி கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மையானது, அந்த பார்வை பறிக்கப்படும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அந்த பார்வை திரும்பும் அவருக்கு கிடைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறுவர்களுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். பெரியவர்களும் நாம் தொழுகையிலே அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை நாம கட்டிய உடனே நம்முடைய பார்வை நாம் சஜ்தா செய்யக்கூடிய இடத்தில் நாம் வைக்க வேண்டும். ஒரே ஒரு இடம், நம் அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது மட்டும் அங்கு நம்முடைய விரல்கள் நம்முடைய பார்வை இருக்க வேண்டும். இது நாம் முன்கூட்டி அறிந்து கொண்டோம். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஹதீஸில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அவர்கள் கூறியது நான் செவிப்படுத்தினேன். அவர்கள் கூறினார்கள், லா ஸலாத பி ஹதரத்தி தஆம், உணவு பரிமாறப்பட்டதென்றால் உணவு வைக்கப்பட்டிருக்கும் பொழுது தொழுகை கிடையாது. அதே போல மலஜலம் ஆகிய இரண்டு துன்பங்களும் நிர்பந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் பொழுது, மிகவும் அவசரம் வரும் பொழுது அந்த நிலையில் அதை அடக்கி கொண்டு தொழுவதும் அந்த தொழுகை கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய விஷயம், நம் உணவு பரிமாறப்பட்டதோ அல்லது பசியுடன் இருக்கும் பொழுது நாம் முதலில் உணவை நாம அதை உட்கொண்டு கொள்ள வேண்டும், சாப்பிட்டு சாப்பிட வேண்டும். ஏனென்றால் பசியுடன் அல்லது உணவு பரிமாறப்பட்ட பிறகு நாம தொழுது முதலில் தொழுதோம் என்றால் நம்முடைய கவனம் அனைத்துமே அந்த உணவில் தான் இருக்கும். அல்லது பசியுள்ள மனிதன் அவனுக்கு முழுமையாக உணவை பற்றியே அவன் கவலை கொள்வான். ஆக முதலில் எந்த ஒரு விஷயமும் தொழுகையில நம்முடைய திசை திருப்பக்கூடிய உள்ளச்சத்தை அகற்றக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதை நாம் முதலில் அதை அகற்றிவிட வேண்டும். இரண்டாவதாக இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம், நாம் மலஜலம் என இயற்கை தேவை அவசர தேவை இருக்கும் நிலையில் நாம் தொழக்கூடாது. முதலில் நாம் அந்த இயற்கை தேவையை முழுமைப்படுத்திய பிறகுதான் நாம் தொழ வேண்டும். இதையும் நாம் அறிந்து, இதுவும் தொழுகையில கவனக்குறைவு மற்றும் திசை திருப்பக்கூடியதாக இருக்கும். உள்ளச்சத்துடனும் மிகவும் பயபக்தியுடன் தொழக்கூடிய நிலைமை இருக்காது. நாம் அனைவரும் அறிவோம், சில நேரத்தில் சிறுநீர் இயற்கையான தேவையை வரும் பொழுது சிறுநீரை நாம் அடுக்கி அடக்கி கொண்டு நாம் தொழுகும் பொழுது மிக சிரமமாக தான் இருக்குமே தவிர அந்த அதே போல நம்முடைய கவனமும் அங்கு திசை திரும்பும். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். மூன்றா அதற்கு பிறகு கடைசியாக இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபு அத்தசாவுப் மின ஷைத்தான் அத்தசாவுப் மின ஷைத்தான் ஃபஇதா தசாவப ஃபஇதா தசாஅப அஹதுக்கும் ஃபல்யக்திம் மஸ்ததா ரவாஹு முஸ்லிம். கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். எனவே எவருக்கேனும் கொட்டாவி வந்தால் அதை அவர் முடிந்த அளவு அடக்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக கொட்டாவி என்பது என்பது கூறுகளே, இது ஷைத்தானுடைய தரப்பில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அது சோம்பலை ஏற்படுத்தும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை நமக்கு கூறியிருக்கின்றார்கள் என்றால் கண்டிப்பாக உண்மையாகவும் இருக்கும், சத்தியமாகவும் இருக்கும். அதே போல அது மனிதனுக்கு நலனும் மற்றும் அது பாதுகாப்பும் இருக்கும். நாம் அனைவரும் அறிவோம், கொட்டாவியை நாம் விடும் பொழுது மிகவும் வாயை நாம பிளந்த நிலையில் நாம விடக்கூடிய நிலைமையில் என்ன ஆகும்? நாம் மருத்துவ ரீதியில் பார்க்கும் பொழுது சில நேரத்தில் அந்த பற்களில் இருக்கக்கூடிய அந்த ஜாயின்ட்ஸ் எப்படி நம்முடைய முதுகில் இருக்குமோ அதே மாதிரி பற்களில் சில டிஸ்க் இருக்கின்றது. அது டிஸ்க் லொகேட் டிஸ்லோகேட் ஆயிடுச்சுன்னா மிகவும் சிரமமான நிலைமை ஆகிவிடும். மனிதன் அந்த கொட்டாயை விட்ட அந்த பிளந்த வாய் நிலையிலே அவனுடைய வாய் ஆகிவிடும் நிரந்தரமாக. ஆக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த விஷயத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆக கொட்டாவி தொழுகையில் இருக்கட்டும், தொழுகைக்கு வெளியில் கொட்டாவி வந்தால் நாம் நம்முடைய கையை வைத்து அதை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஆக நாம் ஒரு விஷயத்தை செய்கின்றோம் என்றால் அது சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தார்கள் என்ற விஷயத்தை கொண்டு நாம் செய்ய செய்தோம் என்றால் அது நமக்கு இபாதத்தாக ஆகும், அதே போல நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆக ஒவ்வொரு விஷயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு நபிமொழியும் அது நம்முடைய இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஹைரையும் நலனையும் நமக்கு பெற்றுத்தரும், மறுமையில் இருக்கக்கூடிய ஹைரையும் நலனையும் நமக்கு பெற்றுத்தரும். ஆக இந்த விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. பொதுவாக பார்த்த இந்த அனைத்து பாடங்களும் பார்க்கும் பொழுது நாம் தொழுகையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் நம்முடைய கவனத்தை குறையோ அல்லது கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயத்திலிருந்து நாம மிகவும் ஜாக்கிரதையாக இருந்து நாம தொழுக வேண்டும். உள்ளச்சத்துடன் தொழுவதுதான் மிக அது தொழுகையுடைய ரூஹ் மற்றும் அதனுடைய ஆத்மாவாக இருக்கின்றது. அது நம்முடைய உள்ளச்சம் இல்லாமல் உள்ள நாம் தொழுகவில்லை என்றால் அது முன்கூட்டியே பார்த்தோம். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன கூறினார்கள், இது எடுத்துக்காட்டு ஒரு சடலம் போலதான். அந்த தொழுகை எப்படி என்றால் மனிதன் மனிதனுடைய உடல் எப்படி இருக்குமோ அதில் ரூஹ் மற்றும் உயிர் இல்லை என்றால் அது ஒரு சடலம் தான், ஒரு ஜடம் தான். அதே போலதான் தொழுகையில உள்ளச்சம் இல்லை என்றால், ஹுஷு இல்லை என்றால் அந்த தொழுகை இந்த சடலம் போலதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எடுத்துக்காட்டு கூறியிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்தருள்வானாக. ஆமீன்.